Ramesh to Ramesh YouTube சேனலிலிருந்து இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு கீழ்கோத்தகிரியை சேர்ந்த முன்னாள் தேனாடு பஞ்சாயத்து கூட்டமைப்பு செயலாளர் மற்றும் தலைவர், இன்றைய கூட்டமைப்பு துணைத் தலைவர் மற்றும் கீழ்கோத்தகிரி திமுக ஒன்றிய துணை செயலாளர் ஆர் ருக்மணி அக்கா அவர்களை பேட்டிக்கு வந்திருக்கின்றேன். அக்கா வணக்கங்க அக்கா.
வணக்கங்க.
ம் அக்கா, உங்கள் பணிகள் எப்படி போயிட்டுருக்கு? முந்தைய பணி
நல்லா இருந்துங்க. முந்தையிலிருந்து நல்லா இருக்குது, இப்பவும் நல்லா இருக்குங்க. நான் தேனாடு பஞ்சாயத்து செயலாளராகவும் தலைவராகவும் இருந்தேன்.
ம்
இப்போ தேனாடு பஞ்சாயத்து துணைத் தலைவராக இருக்கிறேன். அதுவும் போக நான் தே கீழ்கோத்தகிரி ஒன்றிய துணை செயலர் DMK இல்லை பணியாற்றிட்டு இருக்கிறேன்.
இருக்கீங்க. சரிங்க. அங்கே செயலாளர் தலைவர் இருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அப்போ எத்தனை வருஷம் இருந்தீங்க?
நான் பத்து பதினஞ்சு வருஷம் இருந்தேன்.
அப்போ உங்கள் பணியில் இப்போ பணியில் இருந்தீங்க, அப்போ உங்கள் சேவையில் எப்படி இருந்துச்சு?
ம். சேவையெல்லாம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் க கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து பின்னால் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டுட்டு இருந்தோம்.
ம் ம்
சேவை மனப்பான்மையோட செஞ்சுட்டு இருந்தோம்.
சரி, அந்த சேவை மனப்பான்மையில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சேவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா?
ம். ஆ. ம். இருக்குங்க.
ஆ, அதை ஏதாவது சொல்ல முடியுங்களா இந்த சேனலுக்கு?
ஆ இருக்குங்க.
ஆ
சொல்கிறேங்க சொல்கிறேங்க. அப்போல்லாம் பார்த்தாங்களா பெண்கள் எல்லாம் ரொம்ப வீட்லேயே இருந்துட்டு வெளியில் வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப கூச்சத்தன்மையாகவும் வர முடியாத நிலைமையிலே இருந்தாங்க.
ம்
இந்த மகளிர் சுய உதவிக்குழு ஆரம்பித்த பின்னாடி நாங்கெல்லாம் சேர்ந்து வெளியில் வந்து அவங்களையெல்லாம் நல்ல ஒரு நாகரீகத்துக்கு கொண்டுட்டு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சேமிப்பு எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்.
ம் சரி சரி.
ரெண்டாவது அப்போ வந்து பொது சேவைங்கிறது மக்களுக்கு எதுவுமே கரெக்டாக தெரியாது. நம்ம வீடு வாசல்னு இருந்தாங்க.
ம் ம்
நாங்கள் இந்த மகளிர் குழு ஆரம்பித்து வெளியில் வந்தோடனே எல்லாருக்குமே பொது சேவை செய்யணும், எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேற நாம் பாடுபடணும்னு மகளிர் சுய உதவிக்குழு சுயமாக யோசிக்க சிந்திச்சுட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வரைக்கும் அது நல்லா சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. அவங்க வாழ்வாதாரத்தையும் நல்லா உயர்த்தி கொண்டு இருக்கிறது.
நல்லா போயிருக்கு.
ம் போயிட்டு இருக்குது.
நான் இங்கே வந்து விசாரித்த வரையில் உங்களை பற்றி நல்லா சொன்னாங்க.
ம்.
நல்ல சேவை மனப்பான்மை, அங்கே வீட்லேயே ம மறந்துருந்து இங்கே இருக்காங்க அப்படி சொன்னதுனால தான் உங்களுக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கேன்.
சரி. ஆ நன்றி. ம். ஆ சரிங்க சரிங்க. ம்.
சரி, இன்றைய கட்சியில் எடுத்த திமுகவில் ஒன்றிய துணைத் தலைவராக இருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
இது உங்கள் பணி எப்படி இருக்கு?
அதுவும் அதே தான்.
ம்
அதுவும் நம்மளுடைய கட்சி ஈடுபாடு, மக்களுக்கு சேவை செய்யணும், கட்சி வேறுபாடின்றி எல்லாத்துக்கும் அனைவரையும் நம்ம ஒன்றிணைத்து அனைவருக்கும் நல்ல சேவை செய்யணுங்கிறது என்னுடைய மிக கருத்து.
ம் ம்
அந்த பணியை நான் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் சிறப்பு சிறப்பு.
ம் இன்னும் இப்போ
சொல்லுங்க.
இன்னுமே வந்து கட்சியில் வந்து இருந்தாலும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு எல்லாத்துக்குமே, ஒருத்தருக்கு கட்சிக்கு உள்ளவங்களுக்கு மட்டுங்கிறது இல்லாமல் அனைவருக்கும், எங்களுக்கெல்லாம் இருக்குதா இல்லையோ மற்றவங்களுக்கு முன்னேற்றத்திற்கும் அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றுவதற்கும் சேவை திறமையாக சேவை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ம் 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 அந்த கட்சி பாகுபாடின்றி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ செய்து இருக்கிறாங்க. ஆ ம் ம் கண்டிப்பாக நாங்களும் அதே தான்.
அந்நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும்.
நாங்களும் கட்சி பாடுபாடின்றி எல்லாத்துக்கும் அனைவருக்கும் எதெல்லாம் நியாயமாக கிடைக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் வாங்கி தரணும்னு சேவை மனப்பாடனோட செஞ்சு வந்துக்கிறோம்.
சரிங்க அக்கா, உங்களுக்கெல்லாம் தோட்டத்துறவு இருக்கா இல்லையா?
இல்லைங்க, தோட்டத்தொரவெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
இல்லை இல்லை, குடும்பம் குடும்பத்தை விட்டா இந்த சேவை, இந்த கட்சி, இந்த ஒன்றியா, இந்த மகளிர் சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் சேவைப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒன்றும் தப்பில்லை.
இல்லைங்க. ம் குடும்பம் ம் சேவை அவ்வளோ. ஆ ஒன்றியம் மகளிர் குழு இது. ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு பொழுதுபோக்கு என்னக்கா?
பொழுதுபோக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனல் பார்க்கறது, நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் நான் பார்க்கணும், பார்ப்பேன்.
ம் ம்
அதில் வந்து நியாயமானதெல்லாம் நான் ரொம்ப விரும்பி பார்த்துட்டு மற்றவங்களுக்கு எடுத்து கூறுவேன், சொல்லிகிட்டு இருப்பேன்.
சரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பணி கட்சி ஆனாலும் சரி சேவையானாலும் சரி எப்படி போயிட்டுருக்கு?
ம் ஆ ஆ
உங்களுக்கு நான் நல்லா மன நிம்மதியாக தருகிறதா?
கண்டிப்பாக கட்சியிலையும் நாலு பேர்த்துக்கு நல்லது செஞ்சோம், நல்லதை வாங்கி தர்றோம்.
ம் ம்
மகளிர் உரிமைத்தொகை அவங்களுக்கு மாற்றுத்திறனாளியுடையது, வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு லோனுக்கு அவங்களுடைய எல்லாம் வாங்கி தந்துட்டு இருக்கிறோம்.
ம்
அதனால அது வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. சேவை மனப்பான்மை, நமது துப்புரவு தொழிலாளர்களெல்லாம் கண்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவங்களையெல்லாம் நான் ரொம்ப நேசிப்பேன். சுத்த சுகாதாரத்துக்கு எல்லாம் நான் ரொம்ப நேசிச்சுக்கிட்டு மன திருப்தியோடு இருக்கிறேன்.
ஒரு நல்ல மன திருப்தியோடு இருக்கீங்க. சரி அக்கா, எங்கள் சேனலை பற்றி என்ன நினச்சிருக்கீங்க?
உங்கள் சேனலில் நான் அடிக்கடி பார்ப்பேன். ரொம்ப நல்லா சிறப்பாகவும் போயிட்டுருக்குது.
ம் ம்
இந்த மாதிரி நல்ல திறமைசாலிகளையும் நல்ல மனப்பான்மை உள்ளவங்களையும் வெளிக்காட்டுறதுல வந்து எனக்கு ரொம்ப திருப்தி.
சரிங்க அக்கா, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து எனக்காக எங்கள் சேனல் ரமேஷ் ரமேஷ் சேனலுக்காக நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ம் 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 ரொம்ப நன்றி. என்னையும் வந்து நேர்காணலில் கலந்துக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய யூடியூப் சேனல் நல்லபடியாகவும் சிறந்த முறையாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கணும்னு நான் மனமார்ந்த வாழ் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
ம் ரொம்ப நன்றி.